ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, எங்கள் மாவட்டத்தில் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கோவில் ஒன்று இருக்குதுங்க. இந்த கோவிலில் உள்ள அந்த குளங்களில், அந்த கிணத்து நீரில், அந்த மலையிலேருந்து வரக்கூடிய சுனை நீரில் குளித்தா நமக்கு தோல் நோய் குணமாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு வரலாறு இருக்குதுங்க. அந்த வரலாறை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. தயவு செஞ்சு நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே போல் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல்ல ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நண்பர்கள்ட்ட ஒரு முக்கியமான தகவலை ஃபஸ்ட்டு நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இந்துவாக இருந்தாலும், இப்போ கூறப்படக்கூடிய தகவல் இந்து சார்ந்து இருந்தாலும், நம்ம வீடியோவை முஸ்லீம் நண்பர்களும் பார்க்குறீங்க, கிறிஸ்துவ நண்பர்களும் பார்க்குறீங்க, யா தெய்வ நம்பிக்கையே இல்லாத நண்பர்களும் பார்க்குறீங்க. நான் இதில் ஒன்றே ஒன்றும் தெளிவாக சொல்லிக்க விருப்பப்படுறேன். எம்மதமும் சம்மதம் அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டில் தான் நான் போகிறேன். மற்றபடி இந்து மதத்தை பரப்புறதுக்காக அதை சார்ந்து நான் வீடியோ போடுறேன்னு சொல்லி நண்பர்கள் யாரும் தவறுதலாக நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம என்ஜிஓ நம்ம முதல்ல பதிவு செஞ்சதுக்கான முக்கியமான காரணமே ஜாதி மதம் இனம் வேறுபாடு இன்றி இந்த தோல் நோயை குணமாக்கிறதுக்கு என்னால் என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியுமோ அதுக்காக நம்ம போராடிக்கிட்டு வெற்றி கண்டுகிட்டு வந்துட்டுருக்குறேங்க. சரி, இப்போ இந்த கோவிலில் நம்ம வந்து முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து உப்பு மிளகு வெல்லம் வாங்கி தலையை சுற்றி அங்கே அருகாமையில் உள்ள ஒரு குளத்தில் வந்து போடுறாங்க. அப்படி போட்டால் தோல் நோய் குணமாயிரும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த கோவிலுக்கு அதிகப்படியான பக்தர்கள் ஒவ்வொரு அமாவாசை தோறும் இங்கே வந்து குளத்தில் குளிச்சுட்டு இதுமாரி தெய்வ தரிசனம் செஞ்சுட்டு, சாமி தரிசனம் செஞ்சுட்டு இதுமாரி உப்பு மிளகு வெள்ளத்தை தலையை சுற்றி இந்த குளத்தில் போடுறாங்க. இது உண்மையாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது முற்றிலும் ஒரு மூட நம்பிக்கை. ஏன்னா இந்த கோவிலில் அமையப்பட்டுள்ள காளிங்கநாத சித்தர், இந்த சித்தேஸ்வரர் ஆலயத்தில் அந்த சித்தர் முந்தைய காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் உப்பு மிளகை வச்சு ஒரு சில மூலிகை இந்த மலையிலேருந்து பறித்து அதை சுத்தி முறை செஞ்சு வெள்ளை மிளகை பயன்படுத்தி அந்த மூலிகையை வந்து சாப்பிட கொடுத்து இந்த தோல் நோயை குணமாக்கியிருக்கிறாங்க உள் ரீதியாக. மேல் ரீதியாக இந்த மலையிலேருந்து வரக்கூடிய சுனை நீர், ஏன்னா இந்த மலை வந்து ஒரு காந்த மலைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு மூலிகை கொண்ட மலை. இந்த மலையிலேருந்து வரக்கூடிய சுனை நீரில் குளிக்கும் பொழுது தோல் நோய் மேல் ரீதியாகவும் சாதாரண தோல் நோய் விரைந்து குணமாக்கவும், நாள்பட்ட தோல் நோய்களை உள் ரீதியான பச்சில வைத்திய முறையுமாகவும் மட்டும்தான் இங்கே அமையப்பட்டுள்ள காளிங்கநாத சித்தர் மருத்துவம் பார்த்துருக்கிறார்.
அங்கே தாங்க குளிக்கிறது. தோல் நோய்க்கு வந்து இங்கே உள்ள காந்த நீர், மலையிலேருந்து வரக்கூடிய காந்த நீரில் நம்ம வந்து குளித்தாவோ இந்த தண்ணி குடித்தாவோ நமக்கு தோல் நோய் குணமாகும்னு சொல்லி நம்ம காளிங்கநாத சித்தருடைய மருத்துவத்தில் இருக்குது. அவர் வந்து உப்பு மிளகு வெள்ளத்தை வச்சு சுத்தி முறை செஞ்சு இங்கே மூலிகை வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த தண்ணியை வந்து குடிக்கவும் குளிக்கவும் பயன்படுத்தியிருக்காங்க. அவர் கொடுத்த பச்சிலை வைத்தியத்தை வந்து சாப்பிட்டு குணமாக்கியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே மாறிடுச்சு. அவர் இன்றைக்கி தெய்வமாக இருக்கிறதுனால வணங்கிட்டு அந்த காந்த குளம் அவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகு வெள்ளத்தை தலையில் சுற்றி உடம்பு கைகளெல்லாம் சுற்றி அந்த குளத்தில் போடுவாங்க. அந்த குளத்துலேருந்து நீர் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க காளிங்கநாத சித்தருக்கு. மற்றபடி இங்கே குளிச்சிடுவாங்க. ஓகேங்களா? முடி கொடுக்குறவங்க முடி காணி கொடுப்பாங்க. மறுபடியும் குளிச்சுட்டு இங்கே அன்னதானம் போடுவாங்க. சாப்பிட்டு ஆலயத்தில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. அமாவாசை தோறும் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜைகள், கூட்டம், அன்னதானம், அபிஷேக பூஜைகள் அது மாதிரிலாம் நடக்கும். நம்ம வருகிற தை மாதம் முதல் இங்கே தான் நம்மளுடைய இயற்கை சார்ந்த வேலவன் வைத்தியசாலை மூலியமாக நம்ம ஃப்ரீயாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரையான் புற்றுமண் மூலிகை குளியல் வந்து நம்ம தரப்போங்க. அதை வந்து உடம்புல பாதிப்பு, ஸ்கின் பாதிப்பு உள்ள மேலே போட்டுட்டு நம்ம ஒரு பத்து பத்துலேருந்து இருபது நிமிஷம் விட்டுட்டு இந்த குளத்தில் நம்ம குளிக்க போகிறோங்க. இதுமாதிரி ஒன்பது குளம் இருக்குது. லாஸ்ட்டு குளம் தான் காளிங்கநாதருடைய காந்த குளம். அங்கே தான் உப்பு மிளகு வெள்ளத்தை வந்து நம்ம உடம்பை சுற்றி தலையை சுற்றி அந்த குளத்தில் போடுவாங்க. அந்த குளத்துல வந்து நீரை வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்குவாங்க காளிங்கநாதர் சித்தர் சிலை மேல். ஓகேங்களா? அதனால் இதை வந்து நம்ம வருங்காலத்தில் நம்ம இலவசமாக இந்த Tamil மருத்துவம், சித்த மருத்துவத்தை நம்ம வந்து கட்டாயம் நம்ம வந்து உலகம் அறிய நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய சார்பில், நம்ம விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பில் அது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். கரையான் புற்றுமண் நமக்கு கிடைக்கும், மூலிகை நமக்கு இலவசமாக கிடைக்கிது. அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து மக்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரெண்டு குளம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரெண்டு கிணறு, இங்கேயும் வந்து குளிப்பாங்க. இங்கேருந்து அப்படியே வந்து அங்கே போகும்போது அந்த வழியாக போகணும். போனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீதி குளம்லாம் இருக்கும். லாஸ்ட்டாக ஆலயத்துக்கிட்ட வந்து காந்த குளம் இருக்கும். இதுமாரி இங்கே வந்து தோல் நோய்களுக்காக இங்கே வந்து மெயினாக குளிக்குவாங்க. இந்த நீரில் வந்து குளித்து அந்த சர்ம பாதிப்பெலாம் க்யூர் க்யூர் பண்ண முடியுங்கக்கூடிய ஒரு வ வரலாறு உண்டு. அமாவாசை பௌர்ணமியில் இங்கே அதிகமாக கூட்டம் இருக்கும். வெளியூர்கள்லேருந்தெல்லாம் வருவாங்க. ஆனால் மற்ற நாட்கள் இங்கே உள்ளூர் உள்ள ம மக்கள் வந்து எப்பயுமே குளிக்கிறதுக்கு வந்து இங்கே தான் வருவாங்க. அப்போ தான் இங்களே வந்து இந்த பாத்திரம், அதாவது கேணி, தண்ணி மொண்டு ஊற்றுறதுக்கு கேணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. மற்ற நாட்களில் நம்ம பத்து ரூபா கொடுத்து இங்கே கேணி வாங்கி நம்ம குளிக்கணும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது ஒன்பது பத்து கிணறா. ஓகேங்களா? அதில் கொஞ்சம் என்னென்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கணும்னா அதெல்லாம் கொஞ்சம் சாம்பு, சோப்பு, பேப்பர்ஸ், பிளாஸ்டிக் கவர்ஸ் இப்படி வந்து போட்டுறாங்க குளிக்கிற இடத்துல. அதுதான் கொஞ்சம் சங்கடம். இது வந்து ஒரு காந்த நீர், மலை மலையிலேருந்து வரக்கூடிய சுனை நீர். இந்த தான் மலை. ஓகேங்களா? இப்படி மேலே போனால் அப்படியே மலை மேலே சித்தர் கோவில் இருக்குது. இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிற இடம் நடந்து போகிறது. ஒரு மூணு மணி நேரம் ஆகும் மேலே நடந்து போகிறதுக்கு. அங்கேருந்து வரக்கூடிய நீர் தான் கீழே வந்து கிணறு வெட்டி எடுத்து குளிக்கிறாங்க. அருவி வந்து வேறு பக்கத்தில் இருக்குது. ஓகேங்களா? இது கோவில் இருக்கிற பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காலத்துலலாம் அருவி வந்திருக்குது. அதன் பிறகு கொஞ்சம் இப்போ தண்ணி இல்லாதனால அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டினாவே வருது. சும்மா கொஞ்சம் ஆழத்துலேயே கிணத்துல தண்ணி கிடைக்குது. அப்படி வந்து வரக்கூடிய இங்கே கிணறு வந்து கட்டி வச்சு அங்கே வந்து குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. மேல் மலைக்கு போனாங்கன்னா அங்கே ஒரு கிணறு இருக்கும். அங்கே வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது வந்து சுத்தமான நீர். ஏன்னா இங்கே வந்து இப்போ குளிக்கிற இந்த சோப்பு சாம்போடைய நீர் வந்து அடுத்த மேல் வழியாக போகுது, கீழே போய் ஊற்றும், ஒரு டிச்சில் போய் கலக்குது. ஆனால் அடி நீரில் போய் கலக்காது, மேல் மட்டமாக போ போயிடுது. இருந்தாலும் ஒரு சுகாதாரமான நீர்னால் மேல் மலையில் போய் அங்கே வந்து குடிக்கிறதுக்கு வந்து அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் வந்து நீர் வந்து எடுத்து நம்ம குடிச்சோன்னா அது வந்து அப்படியே போனால் சடையாண்டி சித்தர் ஊற்றுக்கு போகும் அந்த மலை தண்ணி நீர். மேலே வந்து அங்கே இருக்குது. நான் மற்றொரு நாள் ஒரு விளாக் எடுக்கிறேன், ஓகேங்களா? முந்தைய காலத்தில் திருவண்ணாமலைக்கு முன்னதாக சித்தர்கள் வந்து அதிகம் வசித்த ஒரு மலை இந்த சேலம் கஞ்சமலை அப்படிங்கக்கூடிய சித்தர் மலை. எதற்காக இப்போ சொல்கிறாங்கன்னா, பதினெட்டு சித்தர்களும் இங்கே மூலிகை ரகசியங்களை வந்து பரிமாற்றிக் கொள்வாங்களாம். மெயினாக சாகாத வரம் பெறத்துக்கான அந்த மூலிகையை தேடி தான் இங்கே காளிங்கநாதர் சித்தர் வந்ததாக வரலாறு. அவர் வந்து தான் இங்கே குருநாதருக்கு சாப்பாடு செய்யும் போது ஒரு குச்சி எடுத்து உடைச்சி அதை கிண்டிருக்காரு. சாதம் கருத்து போனதுனால குருநாதர் வந்து பேசுவார்னு சொல்லி அந்த சாதத்தை சாப்பிட்டு இள வயதாயிட்டார். அந்த மூலிகை வந்து அடுப்பில் வச்சு எரி விட்டார். அதனால் தெரியல, மறுபடியும் தேறதுக்காக இங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் இங்கே வந்து தோல் நோய்களுக்கான மூலிகை வந்து கண்டறிஞ்சதுனால அதை வந்து மக்களுக்கு வந்து தோல் வியாதிகளை நீக்கிட்டு இருந்திருக்காரு, ஓகேங்களா? அப்படி தான் இங்கே வந்து வரலாறு. சாகாத மூலிகை இங்கே தான். அரியமானுக்கு ஔவையார் கொடுத்த கருநெல்லி இங்கே தான் கிடச்சி, இந்த மலையில் தான் கருநொச்சி கருநெல்லி. குறிப்பாக பழனியில் அமையப்பட்டுள்ள ஞான பண்டிதர் முருகர் சிலை, நவபாசன சிலையிலேருந்து ஒரு பாசனம் இங்கே பாறையிலேருந்து இங்கே எடுக்கப்பட்டது சித்தர் மலையிலேருந்து. குறிப்பாக போ போகருக்கு மறந்து போன அந்த நவபாசன சிலை செய்யும் போது ஒரு சுத்தி முறை மறந்துருச்சு, அந்த பாசானம் மறந்துருச்சு. அதை வந்து இங்கே உள்ள காளிங்கநாத சித்தர் தான் சீடராக இருந்தார். அவர் தான் வந்து அந்த முறையை வந்து கற்றுக் கொடுத்தனால போகருக்கே சீடர் குருநாதர்னு சொல்லி ஒரு அவருடைய வரலாறு போற்றப்படுகிறது. அங்கே பாருங்கள், ஒரு சித்தர் இருக்கிறாரு. அதுமாரி இங்கே சித்தர்களும் ஃபுல்லாக இருப்பாங்க. சித்தர் இன்றைக்கி வந்து சிவனை நாடி திருவண்ணாமலையில் அதிகப்படியான சித்தர்கள் இருந்தாங்க. அதுமாரி சித்தர்களுக்கு ச ஒரு சித்தர் வந்து வணங்கிட்டு அதன் பிறகு சிவனை வணங்கணுங்கிற மாரி சித்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பதினெட்டு சித்தரும் சித்தரா பௌர்ணமி, ஓகேங்களா? அந்த டைமில் இங்கே ஃபுல்லாக வந்து சித்தர்கள் இருப்பாங்க. அதுதான் இதோடைய வரலாறு.